அனைவருக்கும் வணக்கம். TNPSC GROUP 2 மற்றும் GROUP 4 தமிழ் தகுதி தேர்வில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைச்சொல் அறிவோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து பார்க்க போகிறோம். தலைப்பு கலைச்சொல் அறிவோம். நம்ம ஏற்கனவே 8ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம், 9ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம், 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம், 6ஆம் மற்றும் 7ஆம் வகுப்பிலிருந்து அனைத்து கலைச்சொற்களும் சொல் பொருள்களும் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, கோடிட்டிடங்களை நிரப்புக உள்ளிட்ட அனைத்து வீடியோக்களும் நம்ம கொடுத்துருக்கோம். அது நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய வீடியோ வந்து என்னென்னா 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழிலிருந்து கேட்கப்பட்ட கலைச்சொற்கள் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 47 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் 47 இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஆர்ட் எடிட்டர், கலைப்பகுதி ஆசிரியர். ஆர்ட்னா கலை, எடிட்டர் ஆசிரியர், கலை பகுதி ஆசிரியர். ஆர்ட் எடிட்டர் என்பதின் தமிழ் சொல் கலைப்பகுதி ஆசிரியர். ஆங்கர் நெறியாளர். ஆங்கர் அப்படின்னா நெறியாளர். பீட் ரிப்போர்ட்டர் செய்திக்கள நிருபர். பீச் ரிப்போர்ட்டர் செய்திக்கள நிருபர். பிட் நியூஸ் நுணுக்கு செய்திகள். பிட் நியூஸ் நுணுக்கு செய்திகள். பீரோ செய்தி நிறுவனம். பீரோ செய்தி நிறுவனம். கேரிகச்சர் கேலி சித்திரம். கேரிகட்டர் கேலி சித்திரம். கார்ட்டூன் கருத்து படம். கார்ட்டூன் கருத்து படம். கார்ட்டூன் அதாவது கருத்து படத்தை தமிழில் அறிமுகம் செய்தவர் பாரதியார். கம்போசிங் அச்சுக்கோத்தல். கம்போசிங் அச்சுக்கோத்தல். அப்போ இதில் என்னென்ன கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னா ஆர்ட் எடிட்டர் கேட்கலாம், கலைப்பகுதி ஆசிரியர், பீரோ செய்தி நிறுவனம். ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆர்ட் எடிட்டர்னா கலைப்பகுதி ஆசிரியர், ஆங்கர் நெறியாளர். இது ரெண்டுமே கொஞ்சம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து காப்பி படி. காப்பி அப்படின்னாலே படி. காப்பி எடிட்டர் அப்படின்னா எழுத்துப்படி திருத்துனர். எழுத்துப்படி திருத்துனர், காப்பி எடிட்டர். கிரைம் நியூஸ் குற்றச்செய்திகள். கிரைம் நியூஸ் குற்றச்செய்திகள். எடிட்டர் ஆசிரியர். எடிட்டர் ஆசிரியர். எடிட்டோரியல் தலையங்கம். ஒரு நியூஸோட ஹெட்லைன் இருக்குல்ல தலையங்கம், ரொம்ப முக்கியமானது. ஓல்டு புத்தகத்தில் 8ஆம் வகுப்பில் இருக்கும். எடிட்டோரியல் தலையங்கம் கேட்க வாய்ப்பு இருக்குது. எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி. ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி.
ஃபில்லர் துண்டு செய்தி. ஃபில்லர் துண்டு செய்தி. கிராஃபிக்ஸ் வரைபடங்கள். கிராஃபிக்ஸ் வரைபடங்கள். திருப்பி சொல்லிடுவோமா? காப்பி படி, காப்பி எடிட்டர் எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் குற்றச் செய்திகள். எடிட்டர் ஆசிரியர். எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி. ஃபில்லர் துண்டு செய்தி. கிராஃபிக்ஸ் வரைபடங்கள். 16 முடிஞ்சு. அடுத்து கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. இந்த ஒரு கேள்விக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் இந்த ஃபுல் வீடியோ பார்க்குறோம். கண்டிப்பாக இதுக்குள்ளேருந்து கேள்வி வரும். க்ரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. ஹெட்லைன்ஸ் தலைப்புச் செய்தி. ஹெட்லைன்ஸ் தலைப்புச் செய்தி. ஹாட் நியூஸ் அண்மை செய்தி. ஹாட் நியூஸ் அண்மை செய்தி. இலிட்ரேஷன் விளக்கப்படம். இலிட்ரேஷன் விளக்கப்படம். இம்பர்ஷன் அச்சுப்பதி பதிப்பு. இம்ப்ரெஷன் அச்சுப்பதிப்பு. இன்டர்வியூ நேர்காணல். இன்டர்வியூ நேர்காணல். இன்டர்வியூஇ நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவி நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவர் நேர்காணல் நிகழ்த்துபவர். இன்டர்வியூவர்னா நேர்காணல் நிகழ்த்து நபர். ரொம்ப முக்கியம். ரெண்டுக்கு வித்தியாசம் பாருங்கள். அதில் WUEன்னு வந்துச்சுன்னா அந்த நேர்காணலை தருபவர். இன்டர்வியூவர் அப்படின்னா நேர்காணலை நிகழ்த்துபவர். கண்டிப்பாக அந்த கேள்வி கேட்கலாம். அப்போ வி அப்படின்னு முடிஞ்சுன்னா, தர்றாங்க, இன்டர்வியூ தர்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்டர்வியூவர்னா நேர்காணலை நிகழ்த்துபவர். ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிசம் இதழியல். இப்போ மீடியா அப்படின்னா ஊடகம். ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். லிட்டில் மேகசின்ஸ் சிற்றிதழ்கள். மேகசின்னா இதழ், அப்போ லிட்டில் மேகசின் சிற்றிதழ்கள். லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள். லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள். மேகசின் இதழ். மேகசின் இதழ். இதெல்லாமே ஒரே தலையங்கம் தான். ஜேர்னலிசம் இதழியல், ஜேர்னலிஸ்ட் இதழாளர், லிட்டில் மேகசின்ஸ் சிற்று இதழ்கள், லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள், மேகசின் இதழ். மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம். மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம். மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு, மாஸ்னாலே மக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம். மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தி நிறுவனங்கள். நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தி நிறுவனங்கள். ஜேர்னலிசம் இதழியர், ஜேர்னலிஸ்ட் இதழாளர், லிட்டில் மேகசின் சிற்றிதழ், லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள், மேகசின்ஸ் இதழ், மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு, மாஸ் மீடியா மக்கள் செய்தி தொடர்பு சாதனம், நியூஸ் ஏஜென்சி செய்தி நிறுவனங்கள்.
நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். நியூஸ் சர்வீஸ் செய்தி பிரிவு. லேஅவுட் பக்க வடிவமைப்பு. பேஜ் லேஅவுட் பக்க வடிவமைப்பு. பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள். பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள். ஃப்ரெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம். வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா செய்தியாளர் கூட்டம். பிரிண்ட்டு அச்சு. பிரிண்ட் அச்சு. பிரிண்டடு ஃபார்ம் அச்சிடப்பட்ட படிவம். பிரிண்டடு ஃபார்ம் அச்சிடப்பட்ட படிவம். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். நியூஸ் சர்வீசஸ் செய்தி பிரிவு. நியூஸ் சர்வீசஸ் செய்தி பிரிவு. பேஜ் லேஅவுட் பக்க வடிவமைப்பு. பேஜ் லேஅவுட் பக்க வடிவமைப்பு. பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். பிரிண்ட் அச்சு. பிரிண்டடு ஃபார்ம் அச்சிடப்பட்ட படிவம். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து ப்ரூஃப் மெய்ப்பு திருத்தப்படி. மெய் திருத்தப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரிஜினல் மெய் திருத்தப்படி. ப்ரூஃப் ரீடர் மெய்ப்பு திருத்துனர். ஃபஸ்ட்டு ப்ரூஃப் பாருங்கள், மெய்ப்பு திருத்தப்படி. மெய்ப்பு திருத்தப்படி. ப்ரூஃப் ரீடர்னா மெய் திருப்பு திருத்துனர். அந்த பேஜ் லே அவுட்டை கொஞ்சம் திருத்துறவங்க. ஏன்னா ரீட் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறவங்க. அப்போ ப்ரூஃப் ரீடர்னா மெய்ப்பு திருத்துனர், ப்ரூஃப்னா மெய் திருத்தப்படி. பப்ளிஷர் வெளியிடுபவர் அல்லது பதிப்பாளர். இப்போ ஒரு புத்தகம் எழுதுனாங்கன்னா அதில் எந்த பப்ளிகேஷன்ஸ்லேருந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க ஃப்ரண்ட் பேஜுக்குள்ள. அப்போ பப்ளிஷர் வெளியிடுபவர் அல்லது பதிப்பாளர். வெளியிடுபவர் அல்லது பதிப்பாளர். ரிவர்ஸ்ட் எடிஷன் திருத்த பதிப்பு. ரிவர்ஸ்ட் எடிஷன் திருத்த பதிப்பு. ரீ எடிஷன் மறுபதிப்பு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ரிவர்ஸ்ட் எடிஷன் அப்படின்னா திருத்த பதிப்பு, ரீ எடிஷன்னா மறுபதிப்பு. ரீ எடிஷன்னா மறுபதிப்பு. ரிப்போர்ட்டர் செய்தியாளர். ரிப்போர்ட்டர் செய்தியாளர். ரிவ்யூ மதிப்புரை. ரிவ்யூ மதிப்புரை. இதில் ரிவர்ஸ்ட் எடிஷன் கேட்கலாம், திருத்த பதிப்பு. ரீ எடிஷன் மறுபதிப்பு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ரிப்போர்ட்டர் செய்தியாளர், ரிவ்யூ மதிப்புரை. இது எல்லாமே 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள். அத்தனையுமே ரொம்ப முக்கியம்.